அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன டாபிக்ங்க. அதாவது ஒரு நண்பர் கேட்டிருந்தார், அதாவது நம்மளை சுற்றி நிறையா போலியான மனிதர்கள் இருக்காங்க, நம்மள்ட்ட ஒரு மாதிரியும் வெளியே ஒரு விதமாகவும் நடந்துக்கிறாங்க. அது மாதிரி நடந்துக்கும் போது நம்மளுக்கு அது காயங்கள் ஏற்படுது. அவங்கள மாதிரி பீப்புளை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணுறது, how to handle fake people அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தார். இதுக்கு psychiatrist ரீதியாக, சைக்காலஜிக்கல் ரீதியாக நம்ம பதில் சொல்கிறதுனா, பொய் சொல்கிறதுங்கிறது மேனிப்புலேஷன்னு சொல்லுவோம். இந்த மேனிப்புலேஷனுங்கிறது பார்த்திங்கன்னா பல பரிமாணங்களில் இருக்கும். அதில் ஒன்று பார்த்திங்கன்னா ஒரு பர்சனாலிட்டி டிசார்டர்னு சொல்லுவோம். அதாவது சுபாவத்தில் இருக்கிற கோளாறுனால சில பேர் பொய்களை அதிகமாக ரொம்ப அதிகமாக சொல்லுவாங்க. அந்த ஒரு பொய் சொல்ல ம சொல்லிவிட்டு அந்த பொய் பொய்யை மறைக்க பல பொய்கள் சொல்லுவாங்க. அதாவது ஒரு பொய்யை மறைச்சிட்டு அதை மறைக்கிறதுக்காக இன்னொரு பொய்யும், அந்த பொய்யை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய்யும், அது மாதிரி பல பொய்கள் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இது மாதிரி பொய்கள் சொல்கிறவங்கள, அதுவும் சுபாவத்திலேயே சின்ன வயசுலேயே இருக்கிற பர்சனாலிட்டி ட்ரைட்ஸை வந்து ஒரு சின்ன அட்வைஸ்னாலேயோ ஒன்று ரெண்டு டைம் அவங்கள நம்ம சொல்கிறதுனால, அதாவது நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, பொய் சொல்கிறீங்க நம்ம சொல்கிறதுனால அது மாற்றிக்க போகிறது கிடையாது. நம்ம சொல்லுவோம்ல, அந்த காலத்தில் பழைய பாட்டு சொல்லுவாங்க, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டையும் ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி தான் அந்த தப்பை அவங்க உணர்ந்து அவங்களே ஃபஸ்ட் ரெக்டிஃபை பண்ண ட்ரை பண்ணணும். அப்போ தான் அந்த ஒரு மாறுதல் ஏற்படும். பட் நம்ம எப்படி அதை ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தா, அவங்கள வந்து நம்ம மாற்றணும்னு எதிர்பார்த்துட்டு நம்ம அது டிசப்பாயின்மெண்ட் ஆகி, அந்த டிசப்பாயின்மெண்ட்னால ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி ஒரு மன அழுத்தம்ங்கிறது நம்மளே உண்டாக்கிக்கூடாது. We should not expect anything from those kind of people, those manipulative பீப்புள்கிட்ட நம்ம ஃபஸ்ட் எக்ஸ்பெக்டேஷனை நம்ம வந்து ரொம்ப மினிமலாக வச்சுக்கிறது நல்லது. அவங்களோட ட்ரைட்ஸ், அவங்களோட கேரக்டரை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க அது மாதிரி தாங்கிறது நம்ம அது நம்ம we have to leave those things as such and we have to focus on our things. அதாவது நம்மளோட விஷயங்களை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நம்ம எப்படி நம்ம உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணுங்கிறத தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்கும். பட் அது மாதிரி விஷயங்கள் மேனிப்புலேஷன் வந்து எதுக்காக பண்ணுறாங்க, எந்த விஷயத்துக்காகன்னு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த காரணத்தில் நம்ம கொஞ்சம் ப்ரிகாஷனாகவும் காஷனாகவும் ஒரு பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து அதிலேருந்து ஒரு பிரச்சனையே இல்லாமல், ஒரு லாஸ் நம்மளுக்கு இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். அதனால் பிறரை திருத்தி மாத்துறேன்னு நம்ம சொல்லுறத விட நம்ம நேர்மையாகவும் உண்மையாகவும் நம்ம அன்பாகவும் இருக்கும் பட்சத்தில் அவங்களே ஒரு காலகட்டத்தில் ஒரு காலங்கள் மாறும்போது time will teaches them their lesson. அப்படி இருக்கும்போது அவங்க அது அவங்களோட கேரக்டரையும் அவங்க பர்சனாலிட்டியில் இருக்கிற குற்றங்களையும் அந்த தப்புகளை அவங்களே திருந்தி வரும்போது நம்ம மனசார அன்போடு ஏற்றுக்கிட்டு நம்ம அனைவரையும் அரவணைச்சு வாழும்போது வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.